இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள் குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க எனக்கு தெரிஞ்ச அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே பாடத்திட்டங்கள் ஒரே தேர்வு இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன் ஒவ்வொரு மாட்டு மா மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும் இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள் பல்வேறு பார்வைகள் டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது தான் என்னுடைய பார்வை டைவர்சிட்டி இஸ் அ ஸ்ட்ரென்த் இட் இஸ் நாட் எ வீக்னஸ் பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள் அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு மூணாவது நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னென்னா இப்போ போன மே மாதம் அஞ்சாந்தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததாக நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம் படித்தோம் இல்லையா அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமா போயிடுச்சு இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கறத இந்த செய்திகள் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் சரி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விளக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் படிப்புல சாதிக்கணும் தான் படிப்பும் சாதனை தான் அதுதான் மறுக்கலை பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனையே கிடையாது ஒரே விஷயத்த பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு இவங்க ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது இது நான் ஏன் சொல்கிறேன்னா நீட்டு மட்டும் தான் உலகமாக நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க